பார்ப்போம். ஸோ இந்த மாங்காய் வெரைட்டி பார்க்கலாம். மாங்காய் வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட பெங்களூரா, இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, கேசர், பங்கனப்பள்ளி, கோட்டூர் கோணம், நீலம், ஆல் டைம் மேங்கோ. ஸோ இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. கீழே அந்த கேட்லாகில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே மாங்காய் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு two hundred black mango, Miyazaki mango, Nam Dok Mai, அப்புறம் வந்து பனானா மேங்கோ. ஸோ இது எல்லாமே இருக்குது. இந்த வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இப்போ முன் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பங்கனப்பள்ளி வெரைட்டி. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆஹ் மல்லிகா, அங்கே பாருங்க, இது வந்து மல்லிகா அல்ஃபோன்சா வெரைட்டி இது. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து அப்படியே கேசர் வெரைட்டி இது பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கேசரு, கேசர் வெரைட்டி இருக்கு. அப்புறம் இதெல்லாமே வந்து பெதரசம், பெதரசமும் இருக்கு, சின்ன ரசமும் இருக்கு, ரெண்டு வெரைட்டியுமே இருக்கு. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து பெங்களூரா மேங்கோ, சரி இது பங்கன.